Welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் ஓல்டு புக் சிக்ஸ்த்து தமிழில் தேர்டு யூனிட்டுக்கான இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து பார்க்கலாம். நாட்டுப்புற தமிழ் அறிவோம். பின்வரும் பழமொழிகளை படியுங்கள். இவற்றை சொலவடைகள் என மக்கள் சொல்வார்கள். அப்ப சொலவடை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னா பழமொழிகள். பழமொழிகளை தான் என்னன்னு சொல்லுவாங்க, சொலவடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கோழியை கேட்டா ஆணம் காய்ச்சுவாங்க. இந்த இடத்துல ஆணம் அப்படின்னா என்னன்னு நமக்கு T N P S C கேட்கலாம். ஆணம் அப்படின்னா குழம்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம்ல, அந்த ஆணம் அப்படின்றது குழம்பு. அளக்குற நாளிக்கு அகவிலை தெரியுமா? நாளி அப்படின்னா தானியங்களை அளக்கக்கூடிய படி. அகவிலை அப்படின்னா தானிய விலை. அகவிலை அப்படின்னா தானிய விலை. நெக்ஸ்ட், திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதுக்கு? திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதுக்கு? திறவுகோல்னா என்னது? சாவி. இது எல்லாமே சொலவடைகள் அல்லது பழமொழிகள். அதுக்கான அர்த்தம் வந்து, அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கிறப்ப நம்ம அர்த்தம் வந்து படிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட், ஆணம், அகவிலை, திறவுகோல் முதலிய சொற்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் சிற்றூர்களில் இயல்பாக பேசப்பட்டவை. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன கிராமங்கள்ல பேசப்பட்டது. ஆனா இன்னைக்கு வந்து இதை நம்ம அம்மா அப்பாட்ட கேட்டாலுமே ஆணம்னா என்னன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்ப நம்ம அம்மா அப்பா அவங்களுக்கே தெரியாத வார்த்தைகளை நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கொழும்புல கூடாரம், மதுரையில கூடாரம். கூடாரம் இடுவது என்றால் தங்குவது என்பது பொருள். கூடாரம் போடுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தங்குவது என்பது பொருள். ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஆணம்னா என்ன, நாளினா என்ன, அகவிலைனா என்ன, திறவுகோல்னா என்ன, கூடாரம் இடுவதுனா என்ன, இதுக்குரிய மீனிங் தான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த இலக்கணத்துல படிக்கணும். நெக்ஸ்ட், பிழையின்றி தமிழ் எழுதுவோம். எல்லாரும் பேசும்போது அவனை பார்த்தேன், பாலை குடித்தேன் என்று முறையாக பேசுகிறார்கள். ஆனால் எழுதும் பொழுது அவனை பார்த்தேன், பாலை குடித்தேன் என தவறாக எழுதுகிறார்கள். நம்ம பேசுறப்ப கரெக்டா பேசுறோம், ஆனா எழுதுறப்பதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அது இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா கொரோனா டைம் வந்ததுக்கு அப்புறம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுமே பார்த்தா எக்கச்சக்கமான ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து அதிகமாகவே இருக்கு. அதுல வந்து ரெண்டு சுழினாவா, மூணு சுழினாவா, லாவா லாவா, இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கு. பெரிய ரா வருமா, சின்ன ரா வருமா, இது எல்லாமே இருக்கு. சரி, இதுலதான் மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மெய்யெழுத்துக்களுமே நிறைய வந்து மிஸ்டேக் விடுறாங்க. மெய்யெழுத்துக்களை நம்ம மாத்தி போடுறப்ப என்ன ஆயிருது அப்படின்னா அது வந்து அர்த்தம் வந்து மாறிடுது அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? ஒற்றெழுத்து சேர்த்து எழுதுங்கள்னு சின்ன பிள்ளைகளுக்கு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. பாடலை சொன்னேன் அப்படின்னா பாடலை சொன்னேன், கடவுளை கண்டேன், பழத்தை தின்றேன், கண்ணனுக்கு கொடுத்தேன், இக்கு வரும், மதுரைக்கு செல்வோம். ஓகேவா? இது குழந்தைய சிக்ஸ்த்து பிள்ளைங்க அப்படின்றனால இந்த எக்ஸசைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து நம்ம அதெல்லாம் ரீட் பண்ணிக்கலாம். நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல T N P S C என்ன கொஸ்டின் கேட்பாங்களோ அதை வந்து நம்ம படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட், செவ்வண்ணமிடப்பட்ட சொற்கள் பிழையானவை, அவற்றை திருத்தி எழுதுங்கள்னு கொடுத்துருக்காங்க. கிணறில்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. கிணற்றில். சுவற்றில்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு, சுவரில். ஓகேவா? இதெல்லாமே நமக்கு TNPSC ல கேட்கறது தான். இது எப்படி எழுதும்? கிணற்றில். ஓகேவா? கிணா இற்று ட்ரில், கிணற்றில் அப்படின்றதான் கரெக்டு. அடுத்து சுவற்றில்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு, சுவரில். இது வந்து நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி நடந்த TNPSC எக்ஸாம்ல கேட்டாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேன். அந்த இதுல வந்து இந்த கொஸ்டின் வந்து இருந்துச்சு. வலப்பக்க சுவற்றில் எழுதினேன் அப்படின்ற மாதிரி ஒரு கொடுத்துருந்தாங்க. அது வந்து என்ன வரும்? சுவற்றில்ன்றது வராது, சுவரில் அப்படின்றதான் கரெக்டு. ஓகேவா? வயிறு பசிக்கிறது, வயிறு கிடையாது, வயிறு, வயிறு பசிக்கிறது அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். ஓகேவா? அப்ப என்ன தப்பு? இதெல்லாமே நமக்கு TNPSC ல கேட்குறாங்க. ஆனா லைட்டா கொஞ்சம் அவங்க மாத்தி வந்து கேட்குறாங்க. அங்க வலப்பக்க சுவரில் சுவற்றில்னு கொடுத்துருந்தாங்க. ஆனா ஆன்சர் வந்து என்னது? சுவரில் தான் வரணும். தமிழில் ரா ரா லா ழா லா நா நா ஆகிய எழுத்துக்களை எழுதும் பொழுது பெரும்பாலோர் பிழையாக எழுதுகின்றனர். இவற்றை முறையாக நாம் ஒலிக்க பழகாததால் இந்த பிழை ஏற்படுகிறது. ஓகேவா? அதை நம்ம கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணி கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. லா ழா லா இந்த மூன்றையும் வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரி ஒலிக்கிறோம். அதனால் எழுதும் பொழுது பிழை ஏற்படுகிறது. இந்த மாதிரி பிழை வந்துச்சு அப்படின்னா அதை மயங்கொலி பிழை அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகேவா? இதை வந்து என்ன சொல்லுவாங்க? இந்த ரெண்டு சுழி நாக்கு பதிலா மூணு சுழி நாவையோ, இந்த ராவுக்கு பதிலா இந்த ராவையோ, லாக்கு பதில் லாக்கு பதிலா லாவையோ இந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து மயங்கொலி பிழை. ஓகேவா? அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து சொற்றொடை நிரப்புகள்னு கொடுத்துருக்காங்க. மல்லிகை மனம் வீசியது, பூமியை வலம் வருவேன், புலி பதுங்கி பாயும், முகத்தில் புன்முறுவல் வேண்டும், நாய் வால் நிமிராது. ஓகேவா? பக்கத்துல இருக்க ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இந்த மனம்னா நம்ம மனசை சொல்றது. அடுத்து புலி அப்படின்னா சாப்பாட்டு புளிய சொல்றது. இந்த வளம் அப்படின்னா வந்து நல்லா செல்வ செழிப்பா இருக்கிறது. இந்த புண்ணை சொல்றது நம்ம காயம் புண்ணு இருக்குல்ல அதை சொல்றது. இந்த வாள்ன்றது கத்தி வாள் அதை வந்து சொல்றது. ஓகேவா? அர்த்தம் வந்து மாறி போயிடும். அதைத்தான் நமக்கு வந்து இங்க சிக்ஸ்த் பிள்ளைகளுக்கு விளக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட், தமிழின் அடிப்படை சொற்கள். தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இலக்கணம், இனி படிக்க வேண்டியது. தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். அது என்னென்ன சொல்? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இவற்றுள் முதன்மையானது பெயர் சொல்லும் வினை சொல்லும். இதுக்கு நமக்கு TNPSC ல கேட்கலாம். நாலு சொல்ல முதன்மையான சொல் எதுன்னு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் பெயர் சொல், ரெண்டாவது வினைச்சொல். சொல்லு நாலு இருக்கு, பெயர், வினை, இடை, உரி. அதுல முதன்மையானதுன்னா பெயர் சொல்லும் வினை சொல்லும். ஓகேவா? இப்ப செல்வி வந்தால்னு கொடுத்துருக்காங்க. செல்வி அப்படின்றது பெயர் சொல், வந்தால் அப்படின்னா வினைச்சொல். ஓகேவா? வினைனா என்ன அர்த்தம்? செயலை செய்யக்கூடியது, ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது வினை. ஓகேவா? இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் மரம் ஆடியது, இருவர் பாடினர், அதுல எது பெயர் வினைன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சிக்ஸ்த்து பிள்ளைகளுக்கு படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கும். நமக்கு இது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். மரம்ன்றது பெயர், ஆடியது வினை, இருவருன்றது பெயர், பாடினர் அப்படின்றது வினை, செய்தின்றது பெயர், பரவுன்றது வினை, குமரன் அப்படின்றது பெயர், வருகிறான் அப்படின்றது வினை. ஓகேவா? இது வந்து நீங்க வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிட்டா போதும். நெக்ஸ்ட் கீழ்காணும் சொற்றொடர்களில் பொருத்தமான பெயர் சொல்லை இட்டு நிரப்புகன்னு கொடுத்திருக்காங்க. கண்ணன் தூங்கினான், பூ பூத்தது, டேஸ் மட்டைப்பந்து விளையாட்டில் வெற்றி பெற்றது. ஏதாவது ஒரு அணி பேரை சொல்லலாம். தமிழ்நாட்டு அணி மட்டைப்பந்து விளையாட்டில் வெற்றி பெற்றது, கண்ணகி அழுதாள். இது வந்து நம்ம எக்ஸசைஸ்க்காக சிக்ஸ்த்து பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வினை சொல்லை இட்டு நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. கூட்டம் கலைந்தது, ஆந்தை அலறியது, வின்சென்ட் பாடம் படித்தான், இஸ்மாயில் தண்ணீர் ஊற்றினான் அல்லது குடித்தான், எது வேணாலும் எழுதிக்கலாம். ஓகேவா? நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல TNPSC ல என்ன முக்கியமோ அதை மட்டும் இந்த புக்குகளை இடையில இருக்கக்கூடிய அந்த கதைகளெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் வந்து படிக்கணும். ஏன் அப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்து பிள்ளைகளுக்கு புரிய வைக்கிறதுக்காக நிறைய கதைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. கதையெல்லாம் உட்காந்து படிக்கணும் அவசியம் இல்லை, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கணும். ஓகேவா? இதோட இலக்கண பகுதி முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்த அந்த இன இலக்கண பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்லேருந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆணம் என்பதன் பொருள் என்ன? ஆணம் என்பதன் பொருள் என்ன? ரெண்டாவது கொஸ்டின், தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்? தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.